அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நவராத்திரியின் முதல் நாளில் தேவி சைலபுத்திரியின் அருளால் எல்லோருக்கும் உறுதியும் வலிமையும் கிடைக்கட்டும். இது உங்கள் BeyondtheEpic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. நவராத்திரி தேவி சைலபுத்திரியோட துவங்குது. அவள்தான் நம் மலைமகள். இந்த கதைதான் நவராத்திரியின் அடித்தளம். தட்சன் யாகத்துல சதி தன் உயிரை தியாகம் பண்ணின பிறகு அவள் மறுபிறவி எடுத்தாள். இமயமலை மன்னன் ஹீமாவானுக்கும் ராணி மைனாவதிக்கும் மகளாக பிறந்தார். அவர்கள் அந்த குழந்தைக்கு பார்வதி என்ற அழகு பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். மலைமன்னன் மகள் என்பதால் அவளுக்கு சைலபுத்திரி என்ற பெயர் வந்தது. ஷைலா என்றால் மலை, புத்திரி என்றால் மகள். சைலபுத்திரி எப்படி உலா வருவாள் தெரியுமா? காலை நந்தியில சவாரி, கையில திரிசூலம், மற்றொரு கையில தாமரை. சக்தி, தூய்மை, நிலைத்தன்மை அனைத்தையும் அடையாளமாக பெற்றவள்தான் சைலபுத்திரி. ஆன்மீக பயணத்தின் அடிப்படையாக இருக்கும் மூலாதாரமே சக்தி சைலபுத்திரி தான். சைலபுத்திரியின் வீரக்கதை இதோ. ஒரு நாள் பார்வதி மாடுகளை மேய்க்க போனப்போ கல்லை போல இருக்கும் அரக்கன் கந்தாசுரன் வந்தான். அவன் தன் சக்தியால் எல்லா மாடுகளையும் கல்லாக மாற்றினான். ஆனா பார்வதி மேல அந்த சக்தி வேலை செய்யல. எப்படி வேலை செய்யும்? அவள்தான் இந்த மலைகளின் இளவரசியாச்சே. அவள் சொன்னாள், நான் சைலபுத்திரி, மலைமகள், கல்லால் கல்லை மாற்ற முடியாது என்று கூறி அவனை பார்த்து சிரித்தாள். அவன் தன் பெரிய உருவம் எடுத்து அருகில் வந்தான். மலைமகளோ சற்றும் அசராமல் தன் கோலால கந்தாசுரனை கொன்றாள். அவன் உயிர் இந்த பூமியை விட்டு பிரிந்ததும் எல்லா மாடுகளும் தன் நிலை திரும்பின. தாய் சைலபுத்திரியை வணங்கி சென்றன. சைலபுத்திரி நமக்கு சொல்கிறாள், மலை மாதிரி உறுதியா இரு, தாமரை மாதிரி தூய்மையா இரு, திரிசூலம் மாதிரி தைரியமா இரு. நம்பிக்கையும் துணிவும் இருந்தா எந்த தடையும் நம்மை கல்லாக மாற்ற முடியாது. இதுதான் நவராத்திரியின் முதல் நாள் சைலபுத்திரியின் கதை. நாளைக்கு இரண்டாவது நாள் பக்திக்கும் ஒழுக்கத்திற்கும் அடையாளமான பிரம்மச்சாரிணி தேவியை சந்திப்போம். இன்னும் இப்படிப்பட்ட அற்புத கதைகளை கேட்க நம்ம BeyondtheEpic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.